கவிஞர் எழுத்தாளர் தாரா கணேசன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க.
கரிகாலன் அவர்களுக்கு எனது அன்பு பரிசாக ஒரு சித்திரக்காரியாக ஒரு ஓவியத்தை பரிசளிக்க விரும்புகிறேன்.
ஒரு பாஸ் சொல்லுது. ஆமாம், இந்த ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, அப்போ நாங்கள் பார்த்துக்கலாம். அதான் இவங்க ஒரு ஓவியர், திடீர்னு அந்த நிகழ்ச்சி தொகுப்பாருக்கு நடுவில் அப்படி சொல்கிறதுனால நாங்கள் பதட்டத்தில் ஏதாவது ஒன்று சொல்லுவோம், மன்னிக்கிறேன்.
No issues, come on, come on. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். மாலை நகர்ந்து விட்டது. I want to start my talk with Elizabeth Gilbert. அவங்களுடைய பிக் மேஜிக் அப்படிங்கிற புக்கிலிருந்து ஒரு சின்ன quote. She is an American author and very well known for Eat, Pray, Love அப்படிங்கிற புக்குக்காக அவங்க ரொம்ப அதிகமாக பேசப்பட்ட ஒரு எழுத்தாளர். அவங்க சொல்கிறாங்க, a creative life is an amplified life. It is a bigger life, a happier life, an expanded life, and a hell of a lot more interesting life என்கிறார். அதுபோலத்தான் கரிகாலனுடைய வாழ்க்கை ஒரு ஆம்பிளிஃபைட் லைஃபாக இருக்கிறது, ஒரு ஹாப்பியர் லைஃபாகவும் எக்ஸ்பேண்டட் லைஃபாகவும் இன்ட்ரெஸ்டிங் லைஃபாகவும் இருந்திருக்கிறது, இருக்கவும் போகிறது. கவிஞர் கரிகாலன் அவருடைய 60வது பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்வது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், எனக்கு ஒரு உண்மை தெரிந்தாக வேண்டும். ஏனென்றால் கரிகாலன் பொய் சொல்கிறார். அதை அவரே கூட ஒரு கவிதையில் சொல்லியும் இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? நல்லவனாக எழ வேண்டும் என்று படுத்தவன் ஒரு பொய்யால் காலையை திறந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இதை நான் சொல்லவில்லை, அவரது வரிகள்தான் சொல்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு பொய்யால் திறந்த காலைதான் கரிகாலன் 60 என்று சொல்லக்கூடிய இன்றைய காலை என்று நினைக்கிறேன். அவருக்கு 60 சூப்பர்மேன் உடையிலும் ஜேம்ஸ் பாண்ட் உடையிலும் குத்துச்சண்டை வீரர் உடையிலும் விதவிதமாக வண்ண வண்ணமாக உடைகளை அணிந்து கொண்டு முகநூலில் வலம் வருகின்ற சூப்பர் டூப்பர் இளைஞர் அவர். ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, ஆபாவோட சாங்னு நினைக்கிறேன், like a super trooper beams gonna blind me அப்படிம்பாங்க. அந்த சாங் வந்து என்னோட மோஸ்ட் ஃபேவரட் சாங். என்னோட டீன்ஸ்லேருந்து அந்த சாங் இன்னைக்கு வரைக்கும் என்னை தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. Like a super trooper beams gonna blind me, all I want is you அப்படின்னு ஒரு சாங் இருக்குது. அந்த மாதிரி அவர் அஞ்சலையை ஆல் I want is யூன்னு அடிக்கடி சொல்லுவார். அவருடைய ஒரு அற்புதமான கேரக்டர் அந்த அஞ்சலை.
இவருக்கு இவருடைய மேக்கப் மேன் அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க. அது யாருன்னா ஏஐ. ஏஐ வந்து தன்னுடைய மேக்கப் மேனாக அவர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. இதனால் சகலமானவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கக்கூடிய அருமையான எழுத்தாளர்கள், இயக்குநர்கள் அனைவருமே ரொம்ப பரிச்சயமான, அதே நேரத்தில் படைப்புலகத்திலே இருக்கக்கூடியவர்கள், கரிகாலனை பற்றி தெரியாதவர்கள் கிடையாது. அவருக்கு எல்லோருக்குமே நான் என்ன சொல்கிறேன் என்றால், இன்றைய மாலை இனிது, இந்த இளைஞனின் பிறந்த நாள் இனிது, இங்கு கூடியிருக்கும் கூட்டம் இனிது. ஆழ்ந்த சிந்தனை வாய்க்கப்பெற்று வித்தியாசமான கற்பனையும் சராசரியான நமது வாழ்க்கையிலிருந்து விலகி நிகழ்வுகளையெல்லாம் கவித்துவமாக்கும் திறனுள்ள கரிகாலனை நான் நண்பனாக பெற்றதில் மிகவும் பெருமை அடைகிறேன். இயற்கையும் அதன் பரந்து விரிந்த முற்றமும் தொன்மையான தன்னுடைய நிலமும் அதன் பரப்பும் அதன் வேர்களும் செழுமையாய் அவருக்குள் கலந்து அவரை அலாதியான மனம் கொண்ட ஒரு அற்புதமான கவிஞனாகி இருக்கிறது. அங்கிருந்து தொடங்குகின்ற அவரது படைப்பாற்றலின் புள்ளியானது பின்னவீனத்தின் விழுதுகளில் ஏறி இறங்கி ஆடி எத்தனை காட்சிகளை காதல், காமம், அரசியல், பகடி என்று பல விசாலமான நிலங்களை கையகப்படுத்தி கொண்டு தன் எழுதுகோலால் உழுத வண்ணமே இருக்கிறது. I remember J. Krishnamurti, the great philosopher here. In oneself lies the whole world, and if you know how to look and learn, the door is there, and the key is in your hand. None on the earth can ever give you either the key or the door to open except by your own self என்கிறார். தானே தனது கதவை தனது சாவியினால், தனது எண்ணங்களினால், தனது கூர்மையினால் திறந்து கொண்டே இருக்கக்கூடியவன் தான் ஒரு படைப்பாளி. புதிய புதிய கதவுகளையும் அதற்கான புதிய புதிய சாவிகளையும் அவன் உருவாக்கி கொண்டே இருக்கிறான் என்பதற்கு கரிகாலன் நமது மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கிறார். சொல்லப்போனால் எனக்கு மிகவும் ஆச்சரியமாகவே இருக்கிறது. ஒரு முறை அவருடன் நான் உரையாடுகிறேன். பின்புலத்தில் குழந்தைகளின் சப்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அது அவருடைய பணியினுடைய நேரம். அந்த நேரத்தில் நான் அவரை கால் பண்ணேன். அப்போது அந்த மாதிரி ஒரு சவுண்ட்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்கிட்ட சொல்கிறாரு, தாரா மேடம், 500 வார்த்தைகளாவது ஒரு நாளைக்கு எழுதாவிட்டால் அன்றைக்கு எனது நாள் முடிவதில்லை என்கிறார். இதுக்கு நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. எவ்ரிடே நான் ஒரு 500 வார்த்தையாவது நான் எழுதியே தீரணுங்கிற மாதிரி ஒரு பெரிய கம்பல்ஷன் எனக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இது எவ்வளவு அருமையான விஷயம். நம்மள எத்தனை பேர் அப்படி எழுதுகிறோம்?
That's a big question to be answered. குழந்தைகளை வழிநடத்துகின்ற பொறுப்பு வாய்ந்த ஆசிரியரான பணியினுடைய தனது மனதையும் எழுத்தையும் இளமையாக இனிமையாக வைத்திருப்பதுடன் தொடர்ந்து எழுதுவதையும் கூட வழக்கமாக வைத்திருக்கின்றவர்கள் இங்கே எத்தனை பேர் என்று எனக்கு கை தூக்கலாம். அதிலும் இவரது கவிதைகள் மட்டுமின்றி புனை இலக்கியம் எவ்வளோ எழுதியிருக்கார் பாருங்க. புனை இலக்கியம், சங்க இலக்கியம். இவருடைய சங்க இலக்கியம் குறித்த நாலேஜை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். ஒரு ஆசிரியராக பணிபுரிந்தது மட்டுமே அதற்கான காரணமாக இருக்க முடியாது. இங்கே பத்மஜா நாராயணன் வந்திருக்கிறாங்க. காரைக்கால் அம்மையாருடைய ஒரு அற்புதமான தொகுப்பை அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஆக சங்க இலக்கியம் என்பது ஒவ்வொரு எழுத்தாளனுடனும் தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய அல்லது அடிமனதில் ஆழமாய் பதிந்திருக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது, இருக்கவும் வேண்டும். அது இல்லாமல் வந்து பின்னவீனத்துவத்தில் நிச்சயமாக ஃப்ளோட் பண்ணவே முடியாது. It's impossible to do it. So புனை இலக்கியம், சங்க இலக்கியம், திறனாய்வு, நாவல், கட்டுரைகள், சினிமா, குறுங்கதை என்று விரிந்து கொண்டே போகிறது இவரது படைப்புலகம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், 27 நட்சத்திரங்கள் மிக முக்கியமான நட்சத்திரங்கள்னு வானத்தில் இருக்கு. இவரும் இவருடைய படைப்பை பார்த்தாக்க 27 புஸ்தகம் இது வரைக்கும் எழுதியிருக்கிறார். ஆனால் இவரது வானம் இன்னும் படைப்பின் நட்சத்திரங்களை அதிகப்படுத்தி கொண்டே போகிறது. இன்னைக்கு இன்னும் 2 புக்கு சேர்ந்திருக்கு. ஆக கண்ணதாசன் சொல்வார், ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும், அதற்கு முன்னாலே வா வா என்று. ஆனால் படைப்பாளிகள் அனைவருக்கும் ஆண்டொன்று போனால் வயதொன்று குறையும் என்றுதான் நான் எப்பொழுதுமே சொல்லுவேன். இவரது புத்தகங்களில் பிகாசோ அழுகிறார் என்ற தலைப்பு புத்தகத்தை கூட பிரிக்காமல் என்னை ஆணி அடித்து வைத்து வேறு ஒரு உலகத்திற்கு கூட்டிச் சென்று விட்டது. ஏனென்றால் பிகாசோ அவர் வரையும் போது ஒரு பறவையை வரைவார். பறவையை வரைஞ்ச பிறகு அதை கொஞ்சம் கொஞ்சமாக பூனையாயிரும். என்னடா பறவையை காணுமே, இப்போ பூனை வந்துருச்சே அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பூனையிலிருந்து ஒரு பெண் வந்து விடுவாள். ஆக பறவை என்பது பூனையாகி, பூனையிலிருந்து பெண்ணாகி, பெண்ணிலிருந்து அது என்னவாக உருவாகும் என்பதை நாம் பார்க்க மாட்டோம். அந்த வீடியோ முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாருங்கிறது அந்த கித்தானை போய் பார்த்தால் மட்டுமே தெரியும். அவர் வந்து அழுது கொண்டிருக்கிறாள் என்றால் ஏன் அழுதார், எதற்காக அழுதார், ஐயோ பிகாசோ எங்கே இருக்காரு, இந்த உலகத்தில் இருக்காரா, எனக்கு என்னமோ அவர் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்துருச்சு. Just the title made me think so deeply and locked me into the title. So wonderful a title அது. ஆக இவரை பற்றியும் இவரது நூல்களை பற்றியும் இன்று முழுக்க பேசிக்கொண்டே இருக்கலாம். நிறைய அவருடைய கவிதைகளையும் வாசித்தார்கள். இப்போ படித்த அந்த அப்பாவுடைய கவிதை வந்து என் கண்களில் நீர் வர வைத்தது. அவ்வளோ தூரத்துக்கு தத்ரூபமாக யதார்த்தமாக ஒரு மிகப்பெரிய வலியை ரொம்ப கேஷுவலான ஒரு வேர்ட்ஸில் அந்த போயட்ரியை எழுதியிருக்கிறாரு. கலை நயத்துடன் கலை மனத்துடன் ஒரு பண்பாளனாக, பழகுவதற்கு இனியோனாக, பிறரது படைப்புகளை ஊக்குவிப்போனாக இருக்கின்ற கரிகாலன் நம்மோடு இருக்கிறார், நமது நண்பனாகவும் இருக்கிறார். கரிகாலனை எண்ணும் பொழுது எனக்கு எமர்சனுடைய வரிகள் மறுபடியும் நினைவுக்கு வருகின்றன. To laugh often and much, to win the respect of intelligent people and the affection of children, to earn the appreciation of honest critics and endure the betrayal of false friends, to appreciate beauty, to find the best in others, to leave the world a bit better, whether by a healthy child, a garden patch, or a redeemed social condition, to know even one life has breathed easier because you have lived. This is to have succeeded. ஏதாவது ஒரு உயிரை ஒரு நிமிடம் நிம்மதியாக மூச்சு விட வைக்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுத்தாலே நீ வாழ்ந்திருக்கிறாய் என்பதற்கு அது ஒரு சரியான சாட்சியாக இருக்கிறது என்று எமர்சன் சொல்கிறார். எப்பொழுதுமே எமர்சன் வந்து is very very close to my heart. So அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வலிகளை சந்தித்து ஒரு வெற்றியாளனாக இங்கு நம்முடன் அமர்ந்திருக்கின்ற இந்த இளைஞனை நான் மிகவும் சந்தோஷத்துடன் வாழ்த்துகிறேன். தனது 100வது வயதிலும் கிட்டிப்புள் ஆடுகின்ற சிறுவன் என விளையாடி இசை பாடி வாழ மனதார வாழ்த்தி எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன்.